நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒகேனக்கல் அருவிகள் பற்றி பார்க்க போகிறோம். This video is sponsored by Genreviews. Hogenakkal இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் காவிரி ஆற்றில் அமைந்துள்ளது. இது தருமபுரியிலிருந்து 46 கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூரிலிருந்து 180 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஒகேனக்கல் உள்ளது ஒற்றை அருவி அல்ல, பல அருவிகள் சேர்ந்த தொகுப்பு தான் ஒகேனக்கல்னு சொல்கிறாங்க. உகுநீர்கல் என்ற தமிழ் சொல்லானது மருவினது தான் ஒகேனக்கல் என்றானது. ஒகேனக்கல் என்ற கன்னட சொல்லுக்கு புகையும் பாறையும் அப்படின்ற பொருள் தான் சொல்லியிருக்காங்க. ஒகேனக்கல்ல வந்து தொங்கு பாலமும் இருக்குது. தலைநீர் என்பது இந்த நீர்வீழ்ச்சியை குறிக்கும் சங்ககால வழக்கு. இதை சூழ்ந்திருக்கும் நாடு தலைநீராடு எனப்படும். தகடூர் என்ற தருமபுரியை தலைநகரமாக கொண்ட அதியமான் ஆண்ட நெடுமான் அஞ்சி இதன் சங்ககால அரசன். ஒகேனக்கலுடைய பழைய பெயர் என்னென்னா உகுநீர்கல். 1940ஆம் ஆண்டு வக்கீல் கூட தாழ்த்தப்பட்ட மக்களால் நடத்தப்பட்ட சேமன் சண்டை என்ற தெருக்கூட்டத்தில் இது வந்து ஒகேனக்கல் என்று அழைக்கப்பட்டது. இது ஒகேனக்கல்ல படகு சவாரிகளும் நடைபெறுகிறது. இதில் பல்வேறு படங்களும் இந்த இடத்தில் நடைபெற்றது. ஒகேனக்கலானது ஒரு ஒற்றை நீர்வீழ்ச்சி அல்ல. இது எப்படி வழங்குறாங்கன்னா உகுநீர்கல், உயிர் காவேரி, மிகு தானியம், காவேரி அணை என்று ஒரு பெண்ணின் பெயரை கொண்டு அழைக்கப்படுகிறது. உகுநீர்கல் என்பதே ஒகேனக்கல் என திரிந்து விட்டது. திப்பு சுல்தான் கால முடிவில் ஐயோ ஒகேனக்கல்ல குடகு மலையிலிருந்து நீர் கம்மியாக இருந்தால் இங்கே குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. தொங்கு பாலம் அளவு தொட்டுட்டு போனால் குளிக்க அலோவ் பண்ணுறதில்ல. இந்தியாவில் முக்கிய நீர்வீழ்ச்சிகளில் ஒன்று ஒகேனக்கல்லாக வழங்கப்படுகிறது. ஒகேனக்கல் தருமபுரியை சுற்றுலாத்தலமாக கொண்டு அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். This video sponsored by.